வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் வெந்தயத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வெந்தயத்தில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு. குறிப்பாக இந்த கோடை காலங்களில் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு உணவாக வெந்தயம் இருக்குது. ஏன்னா வெந்தயம் நம்மளுடைய இந்த கோடை காலங்களில் ஏற்படக்கூடிய உடல் வறட்சி, உடல் வெப்பத்தை நீக்கி உடலுக்கு குளிர்ச்சியை கொடுத்து நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுத்து எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நம்மளை பாதுகாத்துக்கும். குறிப்பாக வெந்தயத்தில் இந்த அளவுக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் இருக்கிறதுக்கு காரணம் அதில் நிறைந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். வெந்தயத்தில் விட்டமின் சி, புரதம், நார்சத்து, நியாசின், பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸ், இரும்பு சத்துக்கள் எல்லாமே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் டயோஸ்டெனின் அப்படின்ற அந்த சேர்மமும் வெந்தயத்தில் தான் இருக்குது. இதனால் வெந்தயத்தில் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும், பெண்களுக்கும் நிறைய நன்மைகள் கிடைக்கும். அந்த நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மாதவிடாய் தொடர்பான பிரச்சனைகள் சரியாகுவதற்கு பெண்கள் கொஞ்சமாக சிறிதளவு வந்து வெந்தயத்தை எடுத்துக்கலாம். மாதவிடாய் காலங்களில் சில பெண்கள் அதிக உஷ்ணமாக தங்களை வந்து உணர்வாங்க. கடுமையான வயிற்று வலியும் அவங்களுக்கு ஏற்படும். அது போன்ற நேரங்களில் வெந்தயத்தை சாப்பிடுவது சற்று வெப்பத்தை தணிக்கிறதோட வலியையுமே வந்து குறைக்கும். மாதவிடாய் சுழற்சி நிற்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது நாற்பது வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் உடல்நிலை ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும். அவர்களுக்கும் அதிக உடல் வெப்பம் இருப்பது போன்ற உணர்வு இருக்கும். அப்போது முளைக்கட்டிய வெந்தயத்தை சாப்பிடும்போது உடல் சூடு தணிவதோட அந்த பிரச்சனையுமே வந்து தீர்ந்து போயிடும். ஸோ இந்த மாதிரி மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைக்கு வறுத்த வெந்தயத்தோட சர்க்கரை அல்லது வெல்லம் சேர்த்து சாப்பிட்டா கூட நல்ல பலன் கிடைக்கும். மிக மிக குறைந்த அளவே எடுத்துக்கொள்ளும் போதே நன்மைகள் கிடைக்கும். அளவுக்கு அதிகமாக நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, செரிமான மண்டலம் சிறப்பாக செயல்படுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். ஜீரண கோளாறால் அவதிப்படுபவர்கள் வெந்தயத்தை சாப்பிடலாம். வெந்தய விதையோ அல்லது முளைக்கட்டிய வெந்தயத்தையோ வெந்தய கீரையோ எதுவாக சாப்பிட்டாலுமே அது செரிமானம் சார்ந்த பிரச்சனையை நீங்குவதோட அதன் காரணமாக ஏற்படக்கூடிய பக்க விளைவுகளான அஜீரணம், வயிற்றுப்போக்கு, வயிற்று பொறுமல், வாயு பிரச்சனை, சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலுமே அது நமக்கு வந்து க்யூர் ஆகிடும். நம்ம உணவுகளை சாப்பிடுவோம், அந்த உணவுகள் செரிமானமாகப்படும். செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் கழிவுகள் முறையான அளவில் வெளியேற்றப்படுவதற்கு வெந்தயம் உதவி பண்ணும். அதனால் செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யணும்னா வெந்தயத்தை அடிக்கடி நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சிறுநீர் சார்ந்த பிரச்சனை தீர்வதற்கு வெந்தயத்தை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். சிறுநீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க வெந்தயத்தை உணவுகளில் வந்து சேர்த்துக்கொள்ளும் போது அது நம்மளுடைய உடலை வந்து குளிர்விப்பதோட உடல் வறட்சியையும் நீக்கி சிறுநீரை பெருக்குது. ஏன் நம்ம சிறுநீர் பிரச்சனையை சார்ந்த இந்த மாதிரி சிறுநீர் நமக்கு வந்து வெளியேற்றிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ சிறுநீர் வழியாக தான் நமக்கு வந்து கழிவு நீர் வந்து வெளியேற்றப்படும். ஸோ அப்போ நம்ம சிறுநீர் வழி முறையான அளவில் தேங்கி நின்று சிறுநீர் வந்து நமக்கு வெளியேறலை அப்படின்னாலே கழிவுகள் உடலில் வந்து தேங்கிவிடும். அது மாதிரி நமக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா நச்சுக்கள் நம்மளுடைய ரத்தத்தில் வந்து பரவ ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகள், சிறுநீரக கல் இதெல்லாமே உருவாகாமல் இருக்கிறதுக்கு சிறுநீரகம் வழியாகவே கழிவுகளை வெளியேற்றுவதற்கு, அந்த சிறுநீரை பெருக்கிறதுக்கு நம்மளுடைய உணவுகளை வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சீதபேதி பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். இப்போ குறிப்பாக வந்து உடல் வெப்பம் காரணமாக சீதபேதி ஏற்பட்டு அவதிப்படுபவர்களுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த மருந்தாக இருக்குது. வெந்தயம் வந்து நம்மளுடைய உடல் சூட்டை தணிக்கிறதால மிகச்சிறந்த சீதபேதி நிவாரணியாக விளங்குது. வெந்தயத்தை அப்படியோ அல்லது வறுத்து நீர் சேர்த்தோ இல்லைன்னா தேன் கலந்து நல்லா பிசைஞ்சும் சாப்பிடலாம். வெந்தயத்தை வறுத்து வெல்லம் சேர்த்து இரண்டையும் நல்லா இடித்து சாப்பிட்டாலுமே சீதபேதி நமக்கு குணமாகும். அல்லது வெந்தயத்தை மோரில் ஊற வச்சும் குடிக்கலாம். மோரில் ஊற வைத்த வெந்தயம் வந்து வாயு உள்ளிட்ட வயிற்று பிரச்சனைகளுமே நமக்கு வந்து சரி பண்ணிடும். போ பேன் மற்றும் பொடுகு தொல்லை தீர்வதற்கு வெந்தயத்தை நம்மளுடைய உணவுகளை எடுத்துக்கலாம். ஸோ தேங்காய் எண்ணெயில் வந்து வெந்தயம் மற்றும் கற்பூரத்தை போட்டு நீண்ட நேரம் ஊற வைக்கணும். இந்த கலவை இருக்குங்க இல்லையா? ஸோ அதாவது இந்த தேங்காய் எண்ணெயில் வெந்தயம் மற்றும் கற்பூரத்தை போட்டு ஊற வச்சு அந்த கலவை இருக்குங்க இல்லையா, அதை வந்து குளிக்கும் போது தலையில் நல்லா தேய்ச்சி அலசும் போது பேன் பொடுகு தொல்லை நீங்கும். இதில் வேணும் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் இல்லை அப்படின்னா நம்ம தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக பசும் பாலை கூட நம்ம பயன்படுத்தலாம். இப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா வெந்தயம் நமக்கு இருக்கக்கூடிய அந்த பேன் மற்றும் பொடுகு தொல்லையை நீக்கி அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பை நமக்கு வந்து கொடுக்கும். முடி கொட்டுறது, அதன் மூலமாக பித்த நிறை இளநரை பிரச்சனை ஏற்படுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் அடர்த்தியாக வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு நமக்கு கிடைக்கும். குறிப்பாக நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை வந்து நம்ம கண்ட்ரோலாக பராமரித்துக் கொள்வதற்கும் அந்த மாதிரி சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கும் வெந்தயத்தை வந்து சேர்த்துக்கலாம். வெந்தயம் சீரற்ற உணவு பழக்கம் காரணமாக ரத்தத்தில் அதிகரித்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தி சர்க்கரை நோய் ஏற்படுவதை தடுக்கும். மேலும் வெந்தயத்தில் இருக்கக்கூடிய நார்சத்து கார்போஹைட்ரேட் அளவை குறைச்சி ரத்தத்தில் சர்க்கரை அதிகரிக்கிறதை தடுக்குது. அதனால நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோலாக இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை விடுபடுவதற்கு வெந்தயம் உதவிகரமாக இருக்கும். உங்களுக்கு இப்போ இருந்தே சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா ரத்தத்தில் வந்து அந்த சர்க்கரை பிரச்சனை வராமல் தடுக்கப்படுவதற்கு இப்போ இருந்தே வெந்தயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்து சாப்பிட வேண்டியது அவசியம். வயிறு மற்றும் தொண்டை புண் பிரச்சனை நீ தீர்ந்து போவதற்கு வெந்தயத்தை வந்து எடுத்துக்கலாம். வயிறு மற்றும் தொண்டை பகுதியில் ஏற்படக்கூடிய புண்களை வெந்தயம் வந்து குணமாக்குது. மேலும் இதை வெந்தயம் இருக்குங்க இல்லையா, இது வந்து நம்மளுடைய உடலை வந்து குளிர்ச்சியாக்கக்கூடிய இயல்பு கொண்டிருக்கிறதால உடலில் ஏற்படக்கூடிய கொப்புளங்களை குணப்படுத்தும். இதை தவிர இருமல் மற்றும் தொண்டை கரகரப்பு உள்ளிட்ட பிரச்சனைகளுமே வெந்தயம் நமக்கு வந்து சரி பண்ணிடும். அதனால நமக்கு அந்த வயிற்று புண், தொண்டை புண்ணெல்லாம் நமக்கு வந்து இருக்காது. சர்மம் பளபளப்பாக இருக்கிறதுக்கும் மற்றும் தூய்மை பெறுவதற்கும் வெந்தயத்தை எடுத்துக்கலாம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சி பளபளப்பான சருமத்திற்கு உதவிகரமாக இருக்கு. வெந்தயத்தை அரைத்து முகத்தில் தடவி கொஞ்ச நேரம் கழித்து கழுவணும் அப்படின்னா வறட்சித்தன்மை நீங்கி முகம் நமக்கு பொலிவு பெற ஆரம்பிக்கும். மேலும் இரவில் தூங்குவதற்கு முன்பு வெந்தய பொடியை முகத்தில் தடவிட்டு அதை கழுவுனதுக்கு அப்புறம் தூய்மையான துணியில நம்மளுடைய முகத்தை தொடச்ச முடியும்னா முகம் நமக்கு பளிச்சுன்னு இருக்க ஆரம்பிக்கும். கண் கருவளையம் மற்றும் கரும் புள்ளிகள் நீங்கி போவதற்கு வெந்தயத்தை வந்து எடுத்துக்கலாம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின்கள் முகத்தில் தோன்றக்கூடிய கரும் புள்ளிகளையும் கண்ணில் ஏற்படக்கூடிய கருவளையத்தையும் நீக்குகிறது. வெந்தயத்தை அரைத்து முகத்தில் தடவிட்டு உலர்ந்ததுக்கு அப்புறம் கழுவும் போது அது இறந்த செல்கள், அதாவது அழுக்குகள், கிருமிகள், பாக்டீரியா, அந்த டெட் செல்ஸ் இதெல்லாத்தையுமே வெளியேற்றிடும். இதனால நமக்கு வந்து அந்த பிளாக் பிம்பிள்ஸ், கரும் புள்ளிகள், பிளாக் சர்க்கிள்ஸ், கண் கருவளையங்கள் எதுவும் இருக்காது. மின்னக்கூடிய பளபளப்பான இளமையான சருமம் நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். தோல் நோய்கள் தீர்ந்து போவதற்கு வெந்தயத்தை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். சொறி சிரங்கு உள்ளிட்ட தோல் நோய்களுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த நிவாரணி. வெந்தயத்தை ஊற வைத்து அதை அரைத்து தினசரி தோல் பாதிப்பு இருக்கக்கூடிய இடங்களில், ஸ்கின் டிசீஸ், ஸ்கின் கேன்சர்ஸ் இருக்கக்கூடிய இடங்களில் நாம் தடவி வந்தோம் அப்படின்னா தோல் நோய்கள் முற்றிலுமாக நீங்குவதோட தோலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அரிப்புகளும் தடிப்புகளும் கூட நமக்கு வந்து மறைஞ்சிரும். முகப்பரு உங்களுக்கு இல்லாமல் நீங்கள் உங்களுடைய சருமத்தை பராமரிக்கணும் அப்படின்னா வெந்தயத்தை பயன்படுத்தலாம். ஸோ இப்போ வந்து சொறி சிரங்கு உள்ளிட்ட தோல் நோய்களுக்கு எப்படி வெந்தயத்தை பயன்படுத்தணுமோ அதே போல் வெந்தயத்தை ஊற வைத்து அரைத்து அதை முகப்பரு இருக்கக்கூடிய இடத்துல தடவணும். தினசரி நம்ம முகத்தில் தடவிட்டு ஒரு முப்பது நிமிஷங்கள் அதை வந்து உலர வச்சுட்டு தூய்மையான துணியில நம்மளுடைய முகத்தை வந்து துடைக்கணும். அது கொண்டு தூய்மையான தண்ணீரில் நம்மளுடைய முகத்தை கழுவிட்டு துடைச்சோம் அப்படின்னா முகப்பரு பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கிட்டு வரதை நம்மளாலே உணர முடியும். உடலில் அந்த நம்மளுடைய குடலில் தேங்கியிருக்கக்கூடிய கழிவையும் வெளியேற்றி நமக்கு முகப்பரு பிரச்சனை வராமல் வெந்தயம் தடுக்கும். குறிப்பாக தோலில் வந்து பல விதமான மாற்றங்களை செய்வதும் போது இறந்த கழிவுகள், அழுக்குகள், கிருமிகள் இது அனைத்துமே வெளியேற்றுவதால முகப்பரு பிரச்சனை நமக்கு வந்து குணப்படுத்தி மீண்டும் அந்த முகப்பரு பிரச்சனை வராமல் வெந்தயம் வந்து தடுக்கும். சுவாச கோளாறு சார்ந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். சளி, காய்ச்சல் உள்ளிட்ட பிரச்சனைகளின் காரணமாக சுவாச கோளாறு ஏற்பட்டு அவதிப்படுபவர்கள் வெந்நீர்ல வெந்தயத்தை போட்டு குடிக்கலாம். வெந்தயம் வந்து பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடி சுவாசம் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கொடுக்கும். ஸோ குறிப்பாக வெந்தயம் என்ன பண்ணோம்னா தொண்டையில் இருக்கக்கூடிய அந்த கிருமிகள் அது எல்லாத்தையுமே வந்து நமக்கு வெளியேற்றுறதால இருமல், அதன் மூலமாக சளி ஏற்படுவது, இந்த மாதிரி பிரச்சனைகள் நமக்கு எதுவுமே இருக்காது. சுவாச கோளாறுகளிலிருந்து விடுதலை பெறலாம். உடலில் தேங்கியிருக்கக்கூடிய கழிவுகள் நீங்கி போவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஃபைபர் உணவு செரிமானத்தை ஊக்குவிக்கக்கூடியது. இது சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் இருக்கக்கூடிய மோசமான பொருட்களை சிதைத்து வெளியேற்றுவதால உணவு செரிமானத்தை ஊக்குவிக்கிறதுல வெந்தயம் முக்கிய பங்காற்றுது. தேவையில்லாத கழிவுகள் நம்மளுடைய உடலை விட்டு நீங்கிவிடும். இதனால் நம்ம வெந்தயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ குறிப்பாக நமக்கு வந்து அந்த தே- உடலில் தேங்கியிருக்கக்கூடிய கழிவுகள் வந்து நம்ம விடுபட்டுடலாம். பசியின்மை பிரச்சனையை அகன்று போவதற்கு வெந்தயத்தை வந்து எடுத்துக்கலாம். சிலருக்கெல்லாம் வந்து பசிக்கவே பசிக்காது, எப்போதுமே நன்றாக சாப்பிட்ட ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் தெரியாமல் சாப்பிட்றத சிலர் வந்து தவிர்த்துருவாங்க. உண்மையிலே நம்ம சாப்பிட்ட உணவு முழுவதுமாக செரிக்கிறதுக்கு அது தாமதமாகறதால தான் நமக்கு பசியின்மை வந்து ஏற்படும். வெந்தயம் வந்து நீங்கள் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுடைய உணவை வந்து எப்படியாவது செரிக்க வைக்கக்கூடிய இயல்பு கொண்டு இருக்கிறதால உணவு வயிற்றில் தங்குறது கிடையாது. ஸோ இதனால் உங்களுக்கு அந்த சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள்லாம் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தவிர்க்கப்படும். இதனால் பசி நேரத்துக்கு பசி எடுக்க ஆரம்பிக்கும். பசியின் மேல் அவதிப்படுபவர்களுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த மருந்தாக இருக்கும். எலும்புகள் பலம் பெறுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். உடலில் வந்து எலும்புகளினுடைய உறுதித்தன்மை நச்சுப் பொருட்களால் பாதிக்கப்படும். உதாரணமாக அலுமினியம் வந்து எலும்பை வெகுவாக பாதிக்கும். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய நச்சு நீக்கக்கூடிய தன்மை அலுமினியம் போன்ற எலும்பை பாதிக்கக்கூடிய பொருட்களை சிதைத்து நமக்கு வெளியேற்றி உடலுக்கு வந்து வலு கொடுக்கிறது. இதனால் நமக்கு எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனைகளுமே இருக்காது. ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்பு உருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை என எதுவுமே இல்லாமல் ஆரோக்கியமான எலும்பு அமைப்பு உங்களுக்கு உனக்கு வந்து கிடைக்கும். ஆரோக்கியமான எலும்பு அமைப்பு உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ தொடர்ந்து வெந்தயத்தை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொண்டு நலம் பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.